Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் தரப்புல இருக்க Senthil Balaji திமுக பக்கம் வந்துட்டாங்க. இந்த விஷயம் திமுகல இருக்க நிறைய பேத்துக்கு வந்து மகிழ்ச்சியை கொடுத்தாலும் ஒரு சில பேருக்கு சுத்தமாவே பிடிக்கல. குறிப்பா Senthil Balaji திமுக பக்கம் வந்ததுல கரூர் மாவட்டத்துல இருக்க திமுகவோட மாவட்ட செயலாளருக்கும் திமுகவோட முக்கிய நிர்வாகிகளுக்கும் மதிப்பும் முக்கியத்துவமும் குறைஞ்சதாகவே பேசப்பட்டுட்டு வருது. இப்பெல்லாம் கரூர் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே Senthil Balaji க்கு தான் Stalin உம் திமுகவும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பேசப்பட்டுட்டு வருதான். இப்ப வந்து Stalin ஒவ்வொரு ஊராட்சியிலையும் ஊராட்சி சபை கூட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. கரூர்ல ஊராட்சி சபை கூட்டம் நடந்தப்ப Senthil Balaji யோட ஆதரவாளர்கள்லாம் சேர்ந்து Stalin ஐ வரவேற்கிறதுக்காண்டி போஸ்டர்களும் பேனர்களும் அமைச்சிருக்காங்க. அதுல ஒண்ணுத்துல கூட கரூர் மாவட்டத்துல இருக்க திமுகவோட முக்கிய நிர்வாகிகளோட ஒரு பேரோ இல்ல போட்டோவோ இடம்பெறவே இல்லை. இந்த விஷயத்தால கரூர் மாவட்டத்துல இருக்க திமுக நிர்வாகிகள்லாம் Senthil Balaji மேல ரொம்ப கோவத்துல இருக்காங்க. இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில திமுகவோட இளைஞரணி சார்பில் வந்து போஸ்டர்கள் அடிச்சு ஒட்டியிருக்காங்க. அதுல வந்து Senthil Balaji யோட பேரும் போட்டோவும் வந்து இடம்பெறல. கரூர் மாவட்டத்துல இருக்க திமுக நிர்வாகிகள்லாம் ஓரம் கட்டிட்டு தன்னை மட்டும் முன்னிலைப்படுத்திக்கணும் அப்படிங்கறதுக்காண்டி தான் அவங்க அடிச்ச போஸ்டர் பேனர்கள்ல வந்து நம்மளோட பேர்லாம் வந்து போடல. சோ அந்த மாதிரி நம்மளும் வந்து Senthil Balaji யை ஓரம் கட்டணும் அப்படின்னு தொடர்ந்து வந்து கரூர் மாவட்டத்துல இருக்க திமுகவை சேர்ந்தவங்களாம் Senthil Balaji க்கு எதிராக வந்து செயல்பட்டுட்டு வராங்க. இந்த விஷயத்தால கரூர் மாவட்டத்தோட திமுக நிர்வாகிகளுக்கும் Senthil Balaji க்கும் இடையே கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த விஷயத்த Stalin எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.